தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்கம் ஆர் முருகன் மாநில பொதுச் செயலாளர். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களுக்கும் நான்காம் நிலைக்கு இணையான டி கிரேடு வழங்க வேண்டும். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை உடனே அமுல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இறந்த கிராம உதவியாளருக்கு இதுநாள் வரை பணி வழங்கவில்லை. முப்பத்தி மூணு அரசு அரசாணையை திருத்தம் செய்து கருணை அடிப்படையில் உடனே பணி வழங்க வேண்டும். அடுத்தபடியாக அனைத்து கிராம உதவியாளர்களுக்கும் பதவி உயர்வு, கிராம நிர்வாக பதவி உயர்வு பத்து ஆண்டு என்பதை ஆறு ஆண்டாக குறைத்து அனைத்து அலுவலக உதவியாளர்கள் பத்து பத்து சதவீதம் என்பதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி அனைத்து கிராம நிர்வாக அலுவலக பதவி உயர்வு வழங்க வேண்டும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிபிஎஸ்இ இறந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இறந்த சிபிஎஸ்இ பிடித்த தொகையை இது நாள் வரைக்கும் வழங்கப்படவில்லை. உடனே அந்த சிபிஎஸ்இ பிடித்த தொகையை உடனே வழங்க வேண்டும். மாண்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரத்திலே தேர்தல் அறிக்கையின் போது நான் ஆட்சிக்கு வந்ததும் உடனே புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவேன் என்று சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் செய்யவில்லை. தமிழக முதலமைச்சர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு கருணை அடிப்படை பணி அரசு ஊழியர் மேல் மிக்க பாசம் கொண்டவர். ஆகையால் அரசு ஊழியர் என்று சொன்னால் உடனே அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார். ஆனால் அவருடைய முதலமைச்சருடைய ஐயா மகன் மாண்பு மாண்புமிகு தமிழ் முதலமைச்சர் ஐயா அவர்கள், இப்போ உள்ள முதலமைச்சர் அவர்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு இந்த கருணை அடிப்படை பணியை வழங்கவில்லை. ஆகையால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பன்னெண்டாயிரம் கிராம உதவியாளர்களும் இதை உடனே ஐயா அவர்கள் இதை செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனே கிராம உதவி சங்கத்தை கூட்டு அழைத்து பேச வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கோரிக்கை விடுகிறேன். அடுத்தபடியாக அடுத்த கட்ட போராட்டம் தமிழ்நாட்டில் உள்ள மாநில செயற்குழு கூட்ட முடிவின்படி அரசு ஊழியர் சங்கங்கள் அனைத்து சங்கங்களுடைய கூட்டமைப்பாக போராட்டம் வலுவடையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்கம்.